அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, கிரக நிலை மாற்றத்தால் கடக ராசிக்கு குரு பெயர்ச்சியினுடைய நன்மையான விஷயங்கள் என்னவாக அமைய போகுது, எதை விஷயத்தில் ஜாக்கிரதையாக செயல்படணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவான ஜோதிட பரிகாரத்தையும் தெளிவையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைய போகுதுன்னு இனி தெரிஞ்சுக்கலாங்க. எங்கும் பார்த்தீங்கன்னா எதிலுமே புதுமையுமே புரட்சியுமே செய்யக்கூடிய நீங்கள் உழைப்பிட உயர உத்தமவங்க. மே பதினான்கு முதல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறாரு குரு பகவானுமே. இதுவரை நீங்கள் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல இருந்து கொண்டு பல்வேறு வகையிலுமே சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்த குரு பகவான் இப்போது பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து அமர்கிறாரு. நிதானத்தை கடைபிடிங்க. நம்பிக்கையுரியவராக இருந்தாலும் கூட குடும்ப ரகசியங்களை வெளியே பகிராதீங்க. தியானம், யோகா பயிற்சியில் ஈடுபடுவது மனதை புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ள உங்களுக்கு உதவுங்க. குலதெய்வ கோயிலில் நீங்கள் விழாக்களுமே திருப்பணிகளை முன்னின்று நடத்துவீங்க. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் எப்படி அமைய போகுதுன்னு இனி பார்க்கலாங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுறாரு. ஆகவே தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைய போகுது. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கூட பழக்க வழக்கம் உள்ளவர்களிடம் நட்பை துண்டிப்பீங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்ப்பதால எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு வராங்க. வழக்குகள் இழுபறியாகக்கூடிய நிலை அமைஞ்சிருக்கு. பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசல் செய்வீங்க. பெரிய நோய் இருப்பது போன்ற பிராமை உங்களுக்கு அடிக்கடி தோன்றும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்கிடுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பதால பணவரவு உங்களுக்கு உண்டுங்க. ஷேர் மூலம் பணம் வருங்க. எனினும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் துரத்தி கொண்டே தான் இருக்க போகுது. ஆரோக்கியம் கூடக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதால் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ஒரு புண்ணிய அதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு ஆறு இருபத்தைந்து வரையுமே குரு பகவான் செல்வதாக எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக முடியுங்க. வீடு மனை வாங்குவதற்கு முன் பணம் தருவீங்க. புது வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. திடீர் யோகங்கள் உண்டாகுங்க. ராகு நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு இருபத்தைந்து முதல் பதிமூணு எட்டு இருபத்தைந்து வரையுமே குரு பகவான் செல்வதால் சின்ன சின்ன தடங்கங்கள் ஏற்பட்டு மறையுங்க. பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வித விவாதங்கள் தோன்றி மறையுங்க. உங்களுடைய ஆறாவது வீட்டுக்கு தான் ஒன்பதாவது வீட்டுக்குமே உருவியவராக இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில் பதிமூணு எட்டு இருபத்தைந்து முதல் ஒன்று ஆறு இருபத்தி ஆறு வரை செல்வதால் எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடியதாக அமையப்போகுது. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. சிறு சிறு உடல் பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி சரி செய்துக்கோங்க. அங்கீகாரம் இல்லாத நிதி நிறுவனங்களில் எந்த முதலீடும் இந்த காலத்தில் செய்துடாதீங்க. கோயில் விழாக்களை முன்னின்று நடத்தக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. அரைகுறையாக நின்று வைத்திருந்த வீட்டு கட்டும் பணியை கூட மீண்டும் தொடங்குவீங்க. குரு பகவானுடைய கடகத்துல பதினெட்டு பத்து இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு இருபத்தைந்து வரையுமே பயணிப்பதால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டக்கூடிய காலமாக அமையப்போகுது. பேச்சில் நிதானம் தேவைங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகுவதால் சண்டை சச்சரவு இது தவிர்த்து வீட்டில் ஒரு அமைதி நிலவும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று இருபத்தைந்து முதல் பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு இருபத்தி ஆறு வரையுமே வக்ரத்தில் இருப்பதால் தடைப்பட்ட வேலைகள் முடிய போகுது. அலர்ஜி, தொண்டை புகைச்சல், மூச்சு பிடிப்பு வந்து போகுங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி சலுகைகளை அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. உணவு, டிராவல்ஸ்னு பப்ளிகேஷன், அழகு சாதன பொருட்களால் லாபம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் சிலர் தங்களுடைய பங்கை கேட்டு தொந்தரவு செய்யக்கூடிய தாளமாகவும் அமையப்போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லையேன்னு ஆதங்கப்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. கணினி துறையினருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுன்னு சம்பள உயர்வு சற்று தாமதமாக தாங்க கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா மூத்த கலைஞர்களுடைய ஆதரவு கிட்ட போகுதுங்க. இந்த குரு பயிற்சி அலைச்சலுடன் ஆதாயத்தை தருவதாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் இந்த குரு பயிற்சி காலத்தில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஒரு கெட்ட சூழ்நிலை கூட ஒரு நல்ல விதமாக மாறிடுங்க. மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய சோழவந்தான் அருகே குருவித்துறையில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானையும் சித்திர ரத வல்லப பெருமாள்னு செம்பகவல்லி தாயாரை வியாழக்கிழமைகளை நீங்கள் வழிபட்டுவாங்க. ஆதரவற்ற முதியோருக்கு உணவு உடை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் ஏற்படுங்க. தடைப்பட்ட காரியங்கள் நீங்கி அனைத்துமே வெற்றியாக மாறிடுங்க.
இந்த ஆண்டிக்கான பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு இருபத்தைந்து அன்று நடக்க இருந்துச்சு. திருக்கணிதத்தின்படி பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பெயர்ச்சி நடந்திருக்குதுங்க. இந்த பெயர்ச்சியில் குரு பகவானும் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு செல்றாரு. மிதுனம் குரு பகவானுடைய நட்பு கிரகமான புதனின் வீடுங்க. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியிலும் பாதிக்குது. இந்த அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா சனி குரு பெயர்ச்சிகளில் ஏற்பட்டுள்ள கிரகச்சார மாற்றங்கள்னால அடிப்படையில் தாங்க பன்னிரு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டிருக்குது. இந்த நிலையில குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு யதார்த்த ஜோதிடத்தின்படி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதுவரையுமே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து தற்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விசேஷ பார்வைக்கான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளும் உங்கள் ராசிக்கு முறையே நான்கு ஆறு எட்டாம் இடத்துல பாதிக்குது. இத்தகைய அமைப்பில் காரணம்தாங்க உங்களுக்கு உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அதே சமயம் எதிலுமே முழு கவனம் முக்கியமாக தேவைப்படுதுங்க. கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்கள் திறமை மதிக்கப்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. உரிய பாராட்டுகள் உங்களுக்கு கிட்டுங்க. அதே சமயம் ஒருபோதும் நீங்கள் அவசரமோ அலட்சியமோ எதிலும் காட்டாதீங்க. மேலதிகாரியுடைய அனுமதி இல்லாத எந்த செயலுமே செயல்படுத்த வேண்டாங்க. புதிய வாய்ப்புகள் சிலருக்கு தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. அதில் வரட்டு கௌரவம் பார்த்துடாதீங்க. பின்னர் நீங்கள் தாங்க சிரமப்படுவீங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழல் நிலவக்கூடுது. தம்பதியருக்குள்ள பார்த்தீங்கன்னா தர்க்கம் தவிர்த்த அந்யோன்யம் உருவாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால் பெருமை உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுதுங்க. பழைய கடன்கள் சுலபமாக பைசூல் பண்ணிடுவீங்க. யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. செய்கிற தொழிலில் எதுவாக இருந்தாலும் அதில் நேரடி கவனம் நேர்மையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. யாருக்காகவும் தெரியாத தொழிலை இறங்கிடாதீங்க. பங்கு வர்த்தகம், சூதாட்டம், பந்தயங்களில் முதலீடு செய்வதை தவிர்த்துக்கோங்க. அரசியலில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைதியான செயல்கள் முக்கியமாக அமைஞ்சிருக்குது. யாருடைய தவறான வழிகாட்டலுக்கு தலையை சாய்த்து விடாதீங்க இந்த காலத்தில். பின்னர் நீங்கள் தாங்க மாட்டிக்கொள்ள போகிறீங்க. அரசு துறையில் உள்ளவங்களுக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக வரக்கூடும். பணி சார்ந்த கோப்புகளை பத்திரமாக வைச்சுக்கோங்க. கலைப்படைப்பு துறையினால் இருப்பவங்களுக்கு அரசு வழி பாராட்டுன்னு பெருமைகள் கிட்ட வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் மறதியை மறக்க எதையுமே அர்த்தம் உணர்ந்து படிப்பது இந்த காலத்தில் அவசியங்க.
இரவு நேர பயணங்களில் இருட்டான இடங்களில் தனியே இறங்காதீங்க. ஆரோக்கியத்தில் தோள் பட்டை வலின்னு, முதுகு தண்டி வலி உபாதைன்னு தூக்கமின்மை பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடுங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வெள்ளி செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் நீங்கள் விளக்கிட்டு வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனையோ சிக்கலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சினால் கடகராசிக்கு எந்த விதமான நன்மைகள் ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவை பார்த்து கொண்டு இருப்பீங்க. நீங்களும் கடகராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.